நேயர்களுக்கு வணக்கம். DD Tamil Tamil Palam நிகழ்ச்சிக்கு வரவேற்கின்றோம். தமிழ், தமிழர் இவர்களுடைய வாழ்விடம் என்ன அப்படின்னப்போ ரொம்ப சிறப்பாக சொல்லியிருக்காங்க. யாருன்னா நன்னூலில் பவணந்தி முனிவர் அவர் சொன்னது குணகடல் குமரி குடகம் வேங்கடம், குடகம்னா வடக்கு, குடகம் வேங்கடம் எனும் நான்கு எல்லையின் இருந்தமிழ். அவ்வளோதானா? தமிழுடைய எல்லை இவ்வளோதானா? ஔவையார் கிமு முந்நூறுலேருந்து நானூறில் திரைக்கடலோடியும் திரவியம் தேடு அப்படின்னு இருக்காங்க. ஆறாம் நூற்றாண்டில் கணியன் பூங்குன்றனார் யாதும் ஊரே யாவரும் கேளீர். இருபதாம் நூற்றாண்டில் பாரதியார் சென்றிடுவீர் எட்டு திக்கும் கலைச்செல்வங்கள் கொணர்ந்துங்கு சேர்ப்பீர். இப்படி சொல்ல சொல்ல தமிழர்களுக்கு அந்த காலத்தில் வேணால் ரோம் நகரத்தோடு ரோமானியர்களோடு வணிகம் இருந்தது. அகஸ்டஸு அப்போ வந்து இந்திய தூதரகமே அங்கே இருந்துன்னு சொன்னாங்க. அப்போ ஒவ்வொரு ஆண்டும் இன்று சற்றேறக்குறைய மூன்று கோடிக்கும் அதிகமானவர்கள் தமிழர்கள் அயல் நாடுகளில் வசிக்கிறார்கள். அயல் நாடுகளில் வசிக்கின்ற அவர்கள் ஆற்றுகின்ற அருமையான பணிகள் என்ன, சாதனைகள் என்ன அப்படின்னுச்சு ஒரு சிறப்பான பதிவு நமக்கு வந்தது. எங்கேருந்துன்னா டெக்சாஸ் டல்லாஸ்லேருந்து டாக்டர் வேலு ராமன் அவருடைய துணைவியார் திருமதி விசாலாட்சி ராமன் இருவரும் சேர்ந்து, மாணவர்களே ஒரு குறள் சொல்லுங்க, உங்களுக்கு ஒரு டாலர் பரிசு. இதுவரை ஒரு லட்சம் டாலருக்கும் அதிகமாக திருக்குறளுக்காக பரிசு வழங்கியிருக்கிறார்கள் என்றால் ரொம்ப மகிழ்ச்சியாக இருக்குது. அப்போ மகிழ்ச்சின்னா என்னங்க? மகிழ்ச்சி என்பது கூட அமைதியின்மை தான். காரணம், மகிழ்ச்சி என்பது அமைதியின்மை. ஆமாம், நம்ம வந்து அலைகள் போல ஆர்ப்பரிக்கிறோம். அப்போ நிறைவு என்பது என்ன? மன நிறைவு. நிறைவு என்பது ததும்பாமை. இதை முனைவர் வேலுராமன் அவருடைய புத்தகத்தில் நாம் படிக்கிறோம். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தெட்டில் அமெரிக்கா சென்ற அவர் அவருடைய துணைவியார் ஒரு சிறப்பாக சத்ய சாயி அந்த பள்ளியை பற்றி அவங்க சொல்லுவாங்க. அந்த பள்ளியில் ஆசிரியராக இருந்தப்போ தமிழ் பணியின்பால் பெருமளவு ஈடுபட்டு ரெண்டாயிரத்தி ஒன்றில் ஃப்ளோனா தமிழ் பள்ளி ஆரம்பிச்சிருக்காங்க. இத்தனை நாட்கள் இருபத்தி மூன்று ஆண்டுகளாக சற்றேறக்குறைய நூறு பணியாளர்கள் நானூற்றி ஐம்பதுக்கும் மேற்பட்ட மாணவர்கள் தமிழை கற்றுக்கொள்கிறார்கள் என்றால் பெற்றோர்கள்லாம் மகிழ்ந்து சொல்கிற, ஏன் பிள்ளை இவ்வளோ அழகாக தமிழ் பேசுதுங்க மேடையில், இது பெற்றோருடைய மகிழ்ச்சி. சரி, நீங்கள் பெரியவங்கள்லாம் வாங்க அப்படின்னா அவங்க வந்தப்புறம் அவங்க சொல்கிறாங்களா, நீங்கள் என்ன இருந்தாலும் சரி இந்த தமிழ் வகுப்பை மட்டும் நான் வந்து தவற விட மாட்டேன், கொஞ்சம் தாமதமாக போனால் கூட பரவாயில்லைங்க என்னுடைய வீட்டுக்கு அப்படின்ட்டு அந்த அளவுக்கு ஆர்வமாக இந்த ஃப்ளோனா தமிழ் பள்ளியில் அவங்க கற்றுக்கொள்கிறார்கள்.
DD Tamil நேயர்களுக்கு வணக்கம். தமிழ்ப்பாலம் நிகழ்ச்சி மூலமாக உங்களை சந்திக்கிறதில் மிக்க மகிழ்ச்சி. அதில் நாங்கள் நிறைய விஷயங்கள் தெரிந்து கொண்டிருக்கிறோம். நீங்களும் எங்களை பற்றி தெரிந்து கொள்வதற்கு இது ஒரு வாய்ப்பாக இருக்கும் என்று நினைக்கிறோம். என்னுடைய பெயர் வேலுராமன், முனைவர் வேலுராமன். நாங்கள் டாலஸில், டெக்ஸஸில் இருக்கோம். நாங்கள் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி எட்டாம் ஆண்டு டாலஸுக்கு போனோம். நான் என்னுடைய மனைவியினுடைய அவங்க அக்கா தான் எங்களை வந்து வருவிச்சுக்கிட்டாங்க. அங்கே போய் கிட்டத்தட்ட இப்போ இருபத்தைந்து ஆண்டு காலங்கள் ஆகின்றன. விசாலாட்சி என்னுடைய மனைவி.
வணக்கம், என்னுடைய பேர் விசாலாட்சி வேலு. பிள்ளைகள் வளரும்போது அமெரிக்காவுக்கு போனால் நல்லா படிப்பு நல்லாயிருக்கும், அதனால் அங்கே போகலாம் அப்படின்ட்டு முடிவெடுத்தோம். எங்கள் பையனுக்கு வயது வந்து ஐந்து, நாலரை வயது நாங்கள் அமெரிக்காவுக்கு போகும்போது ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி எட்டில். சரி, நம்ம போகிறோம், அங்கே போயிட்டு இந்த நம்மளுடைய கலாச்சாரம் எல்லாம் இந்த குழந்தைங்க விட்டுறக்கூடாதே அப்படிங்கிறதுக்காக சத்யசாய் பால்விகாஸில் போய் சேர்ந்தோம். குழந்தைகள் அங்கே வந்து பாடம் கற்றுக்கிட்டாங்க. அங்கே நானும் வந்து ஒரு தன்னார்வ சேவையாளராக, ஆசிரியராக ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தொம்போதில் ஆசிரியராக இருந்தேன். இன்றும் தொடர்ந்து குழந்தைகளோட பணியாற்றி கொண்டிருக்கிறேன். அவங்களுக்கு பாடம் சொல்லிக் கொடுக்குறோம். அவங்களுக்கு பாடம் சொல்லிக் கொடுக்கறது மூலம் நாம் நிறையா கற்றுக்கொள்கிறோம். அதுதான் என்னுடைய அனுபவம் சத்யசாய் பள்ளியில். அங்கே சேர்ந்து நடத்தும்போது ஒரு ஒரு ஆண்டு காலம் இருக்கும். எங்களுடைய மகன் வந்து இங்கே எவ்வளோ இந்தியாவில் இருக்கும்போது அவ்வளவு தமிழ் பேசினான். ஆனால் அங்கே போனோன்னு என்னாச்சு, ஒரு வருஷத்தில் தமிழை மறந்தே போயிட்டான்.
அவங்க தாத்தா பாட்டி மாமா மாமி யாரோடையுமே பேச மாட்டேன்னு சொல்லிட்டான். எப்படிடா இவன் தமிழ், நான் வந்து திருவையாறில் பிறந்து தமிழ் மீடியத்தில் படித்து வந்த பையன், எனக்கு இவன் தமிழ் பேசலேன்னொன்னா அப்படியே மனசே வந்து ரொம்ப வேதனையாக போயிடுச்சு. என்னடா பண்ணுறது, எப்படியாவது ஒரு தமிழ் பள்ளி எங்கேயாவது இருந்தால் சேர்த்துடலாமே அவனை அப்படின்னு போய் தமிழ் சங்கத்துலலாம் போய் கேட்டோம். அங்கே தமிழ் பள்ளியே இல்லை. அப்போ நம்ம என்ன பண்ணோம்,
அப்போ நாங்களே வந்து மற்ற எங்களுடைய மற்ற நண்பர்களோட உட்காந்து பேசிகிட்டு இருந்தோம், இங்கே என்ன தமிழ் பள்ளியே இல்லையே, குழந்தைங்க தமிழ் மறந்து போயிடுறாங்களே, என்ன பண்ணுறதுன்னு. அப்போ எங்களுடைய த என்னுடைய தோழி ஒருத்தவங்க சொன்னாங்க, நீங்கள் வேணால் நடத்துங்களேன் விசாலாட்சி தமிழ் பள்ளி, நாங்கள் எங்கள் பிள்ளைங்களையும் கொண்டாந்து விடுறோம் அப்படின்னு சொன்னாங்க. அப்படி நினச்சி ஆரம்பித்தது தான் எங்களுடைய பிளேனோ தமிழ் பள்ளி. எங்கள் வீட்டு உணவு மேசையில் ஏழு குழந்தைகளோட என் மகன் உள்பட ஆரம்பித்தோம் அந்த பள்ளியை. அப்போ வயது வித்தியாசம் இருந்தது, இருந்தாலும் எல்லா குழந்தைங்களையும் வச்சு நாங்கள் பாட ஆரம்பித்தோம். நம்ம எப்படி வகுப்பு நடத்தணும் முதல் முதல்லங்கிறத கூட நம்ம பகிர்ந்துக்கலாம்.
வீட்டில் டைனிங் டேபிளில் பிள்ளைங்களை வச்சு ஞாயிற்றுக்கிழமை ஞாயிற்றுக்கிழமை ஏழு குழந்தைகளுக்கும் சொல்லிக் கொடுக்க ஆரம்பித்தோம். அதுக்கப்புறம் இரண்டாம் வகுப்பு ரெண்டாவது வருஷம் வந்த உடனே அப்போ ரெண்டு ரூம் வேணும், அதுவும் வீட்டில் நடத்தணும். மூன்றாம் வகுப்பு வரும்போது அப்புறம் போய் ஒரு கம்யூனிட்டி சென்டரில் ரூம் கொஞ்சம் அவங்கள்ட்ட ரெண்ட்டுக்கு கேட்டு அதுக்கப்புறம் பண்ணோம். அப்புறம் நாலாவது வரும்போது நாலு ரூம் தேவைப்பட்டது. அப்புறம் எல்லாருக்கும் ஒரு அஞ்சு டாலர் சார்ஜ் பண்ணோம். இந்த மாதிரி நம்ம வந்து எத்தனை வருஷம் வரைக்கும் வள வளர்ந்த எட்டாவது நிலை வரைக்கும் வந்துட்டோம்.
மேற்கொண்டு ஏன் நடத்தலைன்னு மற்ற நாடுகளில் இருக்கவங்க கூட கேட்கலாம். ஆனால் அது என்னென்னா வந்து குழந்தைகள் வந்து ரொம்ப பிஸி ஆயிடுறாங்க நைன் டென் லெவன் டுவெல் படிக்கும்போது. ஸோ எட்டு வரைக்கும் எவ்வளோ மேக்ஸிமம் சொல்லிக் கொடுக்க முடியுமோ சொல்லிக் கொடுக்கணும் அப்படிங்கிறதுனால எட்டு நிலை எட்டு வரைக்கும் தான் வச்சுருக்கோம் நம்ம.
எட்டாவது நிலை போனதுக்கப்புறம் அவங்க கிராஜுவேட் ஆயிடுறாங்க குழந்தைங்க. கிராஜுவேட் ஆனோன்னே என்ன பண்ணுறாங்கன்னு கூட நம்ம பகிர்ந்துக்கலாம். இது வந்து நிச்சயமாக குழந்தைகள், வளரும் குழந்தைகள் அவங்களுடைய வளர்ச்சிக்கு மற்ற நாடுகளில் இருக்கவங்களுக்கும் உபயோகமாக இருக்கும்.
எட்டாவது நிலைக்கு வரும்போதே அவர்களை வந்து நல்லா தயார் பண்ணிடுறோம். அவங்கள வந்து திருக்குறள் போட்டி, பேச்சு போட்டி, அதுக்கப்புறம் எழுத்து போட்டி, அவங்க கட்டுரை போட்டி, இந்த மாதிரி பல விஷயங்களில் அவங்கள வந்து தேர்ச்சி பெற வச்சு அவர்களுக்கு வந்து லீடர்ஷிப் ரோல்ஸையும் அவங்களுக்கு கொடுத்து எல்லாம் பண்ணும்பொழுது இந்த வாலண்டியர் பண்ணுறதனுடைய முக்கியத்துவம், தன்னார்வலராக என்ன பண்ணலாம் அப்படின்னு சொல்லி, அப்போது ஒரு எட்டாம் வகுப்புலேருந்து ஒரு இருபது குழந்தை வெளியில் வந்தாங்கன்னா அதில் ஒரு பத்து பதினைந்து குழந்தைகள் அடுத்த வருஷமே எங்களுக்கே உதவி ஆசிரியர்களாக வாலண்டியர் பண்ண ஆரம்பிக்கிறாங்க. அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா ரெண்டு வருஷம் அவ்வளோ பிரமாதமாக அவங்க வந்து கிளா வகுப்புக்கு வந்து எல்லாருக்கும் சொல்லி கொடுக்கும் பொழுது அவங்க கடைசியில் என்ன சொல்கிறாங்க, இந்த ரெண்டு வருஷத்தில் நாங்கள் கற்றுக்கிட்டது தான் ரொம்ப அதிகம். ஏன்னா சொல்லிக் கொடுக்கும்போது நாங்கள் ரொம்ப நிறையா விஷயங்களை வந்து உள்வாங்கி சொல்லும் பொழுது எங்களுக்கே ரொம்ப மகிழ்ச்சியாக இருக்கிறது அப்படின்னு சொல்லி சொல்லும் பொழுது அப்போ தான் நாங்கள் அடுத்த தலைமுறையை தயார் நிச்சயமாக நல்ல விதமாக தயார் பண்ணிட்டோம் அப்படின்ற ஒரு ஒரு நம்பிக்கை எங்களுக்கு பிறக்கிறது. அது ஒரு எங்களுக்கு மிக்க மகிழ்ச்சியாக இருக்கிறது. அந்த குழந்தைகள் இப்போ வந்து பார்த்திங்கன்னா இன்னும் சிறப்பாக சொல்லிக் கொடுக்க ஆரம்பிச்சிட்டாங்க. அந்த அடுத்த ஜெனரேஷன் குழந்தைகள், அமெரிக்காவில் பிறக்கிற குழந்தைகள் எங்களோட ரிலேட் பண்ணுறதை விட இந்த பிள்ளைகளோட ரொம்ப அழகாக ஒன்றிணைந்து ரொம்ப ஈஸியாக கற்றுக்கிறாங்க. ரொம்ப எங்களுக்கு கிட்டத்தட்ட இப்போ நூறு தன்னார்வலர்கள், நூறு வாலண்டியர்ஸ் இருக்காங்க. அதில் எத்தனை பேர் வந்து ஸ்டூடெண்ட் வாலண்டியர்ஸ்?
கிட்டத்தட்ட இருபத்தைந்து சதவீதம் டுவெண்ட்டி ஃபைவ் பர்சன்ட் வந்து ஸ்டூடெண்ட் வாலண்டியர்ஸ். இந்த பெ மற்றவர்கள் ஆசிரியர்களாக இருக்காங்க அப்படின்னா இந்த விவரத்தையும் நம்ம வந்து எல்லாரோடையும் பகிர்ந்துக்கணும். இப்போ குழந்தைய கொண்டு வந்து பள்ளியில் விடுறாங்க. நாங்கள் பள்ளி எப்படி எக்ஸ்பேண்ட் பண்ண முடியும்? நீங்களே வாங்க, உங்கள் குழந்தைக்கு சொல்லிக் கொடுக்க நீங்களே வாங்க. அப்போ பெற்றோர்கள் தான் ஆசிரியர்கள் ஆகுறாங்க, அவர்கள் தான் தன்னார்வலர்கள். அவங்க சொல்கிறாங்க, நீங்கள் கஷ்டப்பட்டு சொல்லிக் கொடுக்குறீங்களே, நாங்களும் வந்து செய்கிறோன்னு. இந்த மாதிரி பார்த்தீங்கன்னா நிறைய உமன் எம்பவர்மெண்ட் கூட இந்த மாதிரி நம்ம பண்ணியிருக்கோம். என்ன அப்படின்னு சொல்லணுன்னா, வீட்டில் வெறுமனே அவங்க வந்து என்ன நினைக்கிறாங்க, நான் ஹவுஸ் ஒய்ஃபு, நான் வீட்டில் எனக்கு சமைக்க தெரியும், குழந்தையும் என் ஹஸ்பண்டையும் சப்போர்ட் பண்ண தெரியும், அவ்வளோதாங்க. இல்லை, உங்களுக்குள்ளே ஒரு திறமை இருக்கும், வாங்க நீங்கள், நாங்கள் இங்கே சொல்லித்தரோம், உங்களுக்கு என்ன சப்போர்ட் வேணாலும் நான் பண்ணுறேன் அப்படின்னு சொல்லி அவங்கள ஊக்குவித்து பள்ளிக்கு கூப்பிட்டுறோம். அதுக்கப்புறம் அவங்க பள்ளிக்கு வந்ததுக்கப்புறம் சொல்கிறாங்க, ஓ நான் காலேஜில் படிக்கும்போது நான் பட்டிமன்றத்தில் பேசுவேங்க, நான் ஸ்பீச் காம்படிஷனில் பண்ணியிருக்கேங்க, இப்போ குழந்தைங்களோட பேசும்போது எனக்கு ரொம்ப மகிழ்ச்சியாக இருக்குது அப்படின்னு சொல்கிறாங்க அவங்க நிறைய பேர். அதே மாதிரி அவர்களோட கணவன்மார்கள் ஆண்டு விழாவில் பார்க்கும்போது, ஐயோ நீ இப்படி மேடையில் பேசுறியா, நான் பார்த்ததே இல்லையேன்னு வியக்கிறாங்க. அந்த ஒரு ஆர்வம் வந்து அவங்கள மீண்டும் மீண்டும் தூங்க தூண்டுது. அவங்க என்ன சொல்கிறாங்க, ஓ இது எனக்கான நேரம், ஞாயிற்றுக்கிழமை இரண்டு மணி நேரம் எனக்கான நேரம், நான் போய் குழந்தைங்களோட செலவிடணும்னு சொல்லி ஆர்வமாக திருப்பி திருப்பி வர்றாங்க. அதோட வாலண்டியரிசம் பற்றி கூட நீங்கள் இன்னும் சொல்லலாம். நீங்கள் இவங்க தான் உட்காந்துட்டு நீங்கள் என்ன பண்ணுவீங்க அவங்களோட உட்காந்து ஃபஸ்ட்டு, அதை கூட நம்ம பகிர்ந்துக்கலாம்.
வாலண்டியரிசம், அதாவது தன்னார்வலர்கள், அவர்கள் வந்து சேவை செய்கிறாங்க இல்லையா? சேவை செய்யும் பொழுது தன்னையே மறந்து செய்கிறார்கள்.
அவங்க செய்யும்போது அவர்களுக்கு ஆசையாக அந்த பிள்ளைங்களோட செய்யும் பொழுது அவங்களுக்கு பெரிய ரிலாக்ஸேஷனாக இருக்குது. எங்கள்கிட்ட இருக்கிற வாலண்டியர்ஸில் நிறைய மருத்துவர்கள், நிறைய பேர் டா டாக்டர்ஸ் இருக்காங்க, பிஹெச்டிஸ் இருக்காங்க, ப்ரொஃபஸர்ஸ் இருக்காங்க. என்னை விட அதிகம் படித்தவர்கள் ஏகப்பட்ட பேர் இருக்கிறார்கள். அவங்க அவ்வளோ பேரும் எதை செஞ்சாலும் செய்யலைன்னாலும் தமிழ் வகுப்புக்கு அவசியம் வந்துடுவாங்க. அவங்களுக்கு அன்றைக்கி மத்தியானம் மூணு மணிக்கு ஃப்ளைட் இருக்குது, போகணும், ஒரு பெரிய ஆஃபீஸ் மீட்டிங் இருக்குன்னா, இல்லை சார் ஆறு மணிக்கு மேலே இருக்கிறது நீங்கள் புக் பண்ணுங்கள் ஃப்ளைட்டை, நான் லேட் நைட்டு கூட நான் போய் சேர்ந்துக்கிறேன், தமிழ் கிளாஸ் நான் மிஸ் பண்ண மாட்டேன் அப்படின்னு சொல்கிற அளவுக்கு அவர்களுக்கு சேவை செய்வதற்கான ஒரு தளத்தை அமைத்து கொடுத்துருக்குறோம். அப்படின்னா என்ன அப்படின்னா, அவங்க வந்து சந்தோஷமாக வந்து செஞ்சுட்டு போகணும். அது ஒரு கடமையாவோ அல்லது ஒரு ப்ரெஷராகவோ, நீங்கள் ஏன் அதை செய்யலை நம்ம கேட்டால் அவங்களுக்கு வந்து ஒரு மன வருத்தத்தை கொடுக்குற மாதிரியோ இல்லாமல் தானாகவே வந்து சந்தோஷமாக பண்ணி சந்தோஷமாக போகணும். ஸோ வர்ற வாலண்டியர்ஸும் சந்தோஷமாக போகணும், வர்ற பிள்ளைகளும் சந்தோஷமாக போகணும். தமிழ் கிளாஸுக்கு வரணும், வந்தால் நல்லா கதை சொல்கிறாங்க, ரொம்ப என்ஜாயபுளாக இருக்குது அப்படின்னு அவங்களும் நினைக்கணும். அப்போ அந்த மாதிரி ஒரு தளத்தை உருவாக்கி கொடுத்துருக்குறோம். அப்படி பண்ணும் பொழுது தான் எங்களுக்கு வந்து இப்போ இந்த அஞ்சு டாலர் வாங்கினோன்னு நான் சொன்னேன் இல்லையா, அஞ்சு டாலர் வாங்கினது அப்புறம் அப்படியே பார்த்தா கொஞ்சம் கொஞ்சமாக செலவு கூடி இன்சூரன்ஸு அது அப்புறம் ஆண்டு விழா ஒரு நூற்றி எழுபத்தஞ்சு டாலர் வரைக்கும் நம்ம வாங்க வேண்டி இருந்தது. அதுக்கப்புறம் நிறைய குழந்தைகளும் அதிகமாயிட்டாங்க. திடீர்னு ஒரு நல்ல ஒரு மாண்டிசோரி ஸ்கூலில் எங்களுக்கு ஒரு குறைவான வாடகைக்கே எங்களுக்கு வந்து அந்த இடம் கிடச்சிது. அப்போ கொஞ்சம் பணம் வந்து மிச்சம் இருந்தது. அந்த மிச்ச பணத்தை நம்ம நல்ல காரியத்துக்கு செலவு பண்ணணும்னு சொல்லிட்டு சாஸ்தா தமிழ் அறக்கட்டளை அப்படின்னு சொல்லி ஒரு அறக்கட்டளை ஒன்று ஆரம்பித்தோம்.
சாஸ்தா அறக்கட்டளை ஆரம்பிக்கிறதுக்கு முன்னாடி கூட நிறைய விஷயங்கள் இருக்குது நம்ம பள்ளியை பற்றி பகிர்ந்துக்கணும். இப்போ பார்த்தீங்கன்னா நாம் வந்து அமெரிக்காவில் இருக்கோம். நம்ம இப்போ இங்கே வந்து பெற்றோர்கள் பார்த்திங்கன்னா ஒரு பெற்றோர் வந்து தமிழ்நாட்டில் வளர்ந்தவங்களாக இருப்பாங்க, ஒருத்தர் தெலுங்கு பேசுகிறவங்களா இருப்பாங்க, ஒருத்தர் தமிழ் பேசுகிறவங்களா இருப்பாங்க. இல்லை சில பேர் வந்து நார்த் இந்தியாவில் வேலை செய்தவர்களாக இருப்பாங்க. அவங்களுக்கு ஆங்கில தமிழே தெரியாத, ஹிந்தி தாங்க எங்களுக்கு தெரியும், ஆனால் எங்களுடைய தாய்மொழி தமிழ் மொழி, நீங்கள் குழந்தைங்களுக்கு எப்படியாவது சொல்லிக் கொடுங்க அப்படிங்கிறாங்க. இன்னும் அதையும் தாண்டி போனால் ஒரு பெற்றோர் அமெரிக்கனாகவும் ஒரு பெற்றோர் தமிழராகவும் இருக்காங்க. அதனால் இது எல்லாத்தையும் ஃபெசிலிட்டேட் பண்ணுறதுக்காக நம்ம நிறைய யுத்திகள் கொண்டு வந்திருக்கோம் பாடத்திட்டத்தில். இந்த யுத்திகள் எப்படி அப்படின்னா எல்லாம் எங்களுடைய தன்னார்வ சேவையாளர்கள் தான். இப்போ இந்த பெற்றோர்களாக வர்றாங்களே அவங்களுடைய கற்பனை, அவங்களுக்கு வந்து எப்படி செய்ய முடியும் அப்படின்ற நிறைய ஐடியாஸ் கிடைக்கும் போது அவங்க எல்லாம் புது யுத்திகள் கொண்டு வராங்க. மேடம் நம்ம இப்படி செய்யலாம் அப்படி செய்யலான்ட்டு. ஸோ நாங்கள் இவங்க ச சொன்ன மாதிரி ஓப்பன் பிளாட்ஃபார்ம்னு சொல்கிற மாதிரி யார் நல்ல புது ஐடியாஸ் கொண்டு வந்தாலும் எங்கள் தன்னார்வலர்களுக்குள்ளே அதை எடுத்து அதை செயல்படுத்த செய் பண்ணுவோம். அதை செயல்படுத்த செயல்படுத்த எங்களுடைய பள்ளி வந்து நல்ல வெற்றிகரமான பள்ளியாக இருக்குது. இப்போ சமீபத்தில் நாங்கள் கேட்டது என்னென்னா, இந்தியாவிலேருந்து வந்த ஒரு கிராண்ட் பேரண்ட் சொல்கிறாங்களாம், உங்கள் பிளேனோ தமிழ் பள்ளி ரொம்ப பெஸ்ட்டு பள்ளியாமே, எங்கள் குழந்தைக்கு அங்கே தாங்க அட்மிஷன் வேணும் அப்படின்னு வந்து சொன்னாங்க அப்படின்னு எங்களோட அட்மினிஸ்ட்ரேட்டர் சொன்னாங்க. அந்த மாதிரி நம்ம வந்து நம்ம பள்ளியை சிறந்த பள்ளியாக்கணும் அப்படின்றது நம்மளுடைய குறிக்கோள். சிறந்த பள்ளி ஆக்கணுங்கிறத விட குழந்தைகள் நல்லபடியாக தமிழ் படிக்கணுங்கிறது தான் நம்மளுடைய குறிக்கோள். இந்த குழந்தைகள் தான் அடுத்த அடுத்த சந்ததிக்கு எடுத்துகிட்டு போக போகிறாங்க தமிழை.
அதனால இவங்களை வந்து ஊக்குவிக்கணும் அப்படின்னு ரெண்டாயிரத்தி பத்தோ பன்னெண்டுலேயோ நம்ம ஒரு உறுதிமொழி எடுத்தோம். தமிழை அடுத்த தலைமுறைக்கு எடுத்து செல்வோம் அப்படின்னு குழந்தைங்களை வச்சே ஒரு உறுதிமொழி எடுத்தோம். அதை வந்து தொடர்ந்து செயல்படுத்தி கொண்டு வர்றோம். தமிழ் பள்ளி வந்து அக்ரெடிட்டட் தமிழ் பள்ளி. இப்போ இப்போ அக்ரெடிட்டட் வா தமிழ் பள்ளி அப்படின்னா தர சான்றிதழ் வாங்கியிருக்கு நம்மளுடைய தமிழ் பள்ளி வாங்கியிருக்கோம் நம்ம. இதனால் என்ன பயன்? குழந்தைங்க வந்து தொடர்ந்து தமிழ் படிக்கணும்னா அவங்க கேட்குறாங்க பெற்றோர்கிட்ட வீட்டில், நான் எதுக்கு தமிழ் படிக்கணும் அப்படின்னு கேட்குறாங்க. இப்போ எங்கள் பையன் தமிழ் மறந்துட்டான்றதுனால தான் நாங்கள் தமிழ் பள்ளி ஆரம்பித்தோம். குழந்தைங்க இப்போ கேட்குது, எனக்கு மார்க் வராது, டைம் வேஸ்ட்டு, நான் இது வேறு ஒரு கிளாஸ்க்கு போய் அந்த நேரத்தில் வேறு படிக்கலாமே அப்படின்னு கேட்குறாங்க. இந்த கேள்விக்கு இடம் கொடுக்காமல் இந்த தமிழ் கிர தமிழ் இங்கே பள்ளியில் படித்தோம்னா, நம்ம நிறைய இப்போ தமிழ் பள்ளிகள் வந்து விட்டது டேலஸில். தமிழை வந்து தமிழ் பள்ளியில் படித்தா அந்த கிரெடிட் அவங்க ஸ்கூலில் யூஸ் பண்ணலாம், அதாவது அவங்களுடைய ஐஎஸ்டியில் யூஸ் பண்ணலாம். யூஸ் பண்ணால் அவங்களுக்கு ஒரு ஃபாரின் லாங்குவேஜ் கிரெடிட் கிடைக்கிது. அப்போ குழந்தைங்களுக்கு என்னாச்சு, ஒரு கல்லில் ரெண்டு மாங்காய் மாதிரி தாய்மொழியும் படித்தாச்சு, ஸ்கூல்லையும் கிரெடிட் கிடைச்சாச்சு, அதனால் அவங்க வர்றாங்க.
டாலஸில் மட்டுமே ஒரு பதினைந்து இருபது தமிழ் பள்ளிகள் இருக்குது. கிட்டத்தட்ட ரெண்டாயிரத்தி ஐநூறு மாணவர்கள் படித்து கொண்டிருக்கிறார்கள். இது வந்து டாலஸில் மட்டும். நீங்கள் அமெரிக்கா முழுக்க முழுக்க எடுத்தீங்கன்னா ஐம்பது மாகாணங்களையும் சேர்த்து கிட்டத்தட்ட ஒரு ஐநூறு பள்ளிகளுக்கு மேலே இருக்கும். எவ்வளவு பேர்னு சொல்ல தெரியல. நிச்சயமாக ஒரு ஒரு ஆவரேஜ் ஒரு நூறு குழந்தைகளாவது நீங்கள் எடுத்துக்கலாம் ஒரு பள்ளிக்கு அப்படின்னு சொல்லிட்டு. ஸோ தமிழ் அனைவரும் கற்றுக்கொண்டிருக்கிறார்கள். அங்கே வந்து ஐம்பது தமிழ் சங்கங்கள் இருக்குது, அதுக்கு ஒரு பேரவை இருக்கிறது. அதனால் தமிழ் தமிழ் ஆக்டிவிட்டி ரொம்ப அதிகமாக அங்கே ரொம்ப சிறப்பாக நடந்து கொண்டு இருக்கிறது அப்படிங்கிறத நான் வந்து உலக நேயர்கள் அனைவருக்கும் தெரிவித்து தெரிவித்துக் கொள்ள விருப்பப்படுகிறேன்.
நம்ம இப்போ வந்து கலைச்செழியன் பற்றி சொல்லணும்.
ம்
கவனகர் ஒருத்தர் இங்கேருந்து கலைச்செழியன் சொல்லிட்டு அவங்க வந்து அமெரிக்கா வந்திருந்தாங்க. வந்திருந்தப்ப அவங்க வந்து குழந்தைகளுக்கு திருக்குறளை மனனம் பண்ணோம்னா எப்படி அதை ஞாபகம் வச்சுக்கிறது அப்படிங்கிற முறையை சொல்லி கொடுத்தாங்க. அந்த முறையை கடைபிடித்து தான் திருமதி கீதா அவங்க வந்து சொன்னாங்க. எப்படி கீதா சுப்பிரமணியம் அவங்க வந்து ஆயிரத்தி முந்நூற்றி முப்பதுன்னு சொன்னாங்க. அதுக்கு அடுத்து அடுத்து பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட ஒன்பது பேர் பத்து பேர் சொல்லியிருப்பாங்களா நம்ம இதில்.
இப்போ இப்போ எங்களுடைய அமைப்பிலேயே பத்து பேர் சொல்லிட்டாங்க. அதில் ஆறாவது வகுப்பு படிக்கிற பொண்ணே வந்து இப்போ ஆயிரத்தி முந்நூற்றி முப்பது குறளையும் சொல்லி குறள் இளவரசின்ற பட்டத்தை இப்போ கடைசியாக வாங்கியிருக்காங்க.
இதில் என்ன இவங்க சொல்லுவாங்க அப்படின்னா, திருக்குறள் மட்டும் மனனம் பண்ணால் பத்தாது, அது வந்து பொட்டப்பாடம் மாதிரி ஆகி போயிடும். திருக்குறள் பொருளோடு சொல்லணும், பொருள் உணர்ந்து சொல்லணும். இப்போ இதுவே வந்து நிலை ஒன்று படிக்கிற குழந்தைங்க வந்து கற்க கசரட கற்பவை கற்றபின் நிற்க அதற்கு தகன்னு சொன்னால் படி, படித்தபடி நட, அவ்வளோதான். அவங்களுக்கு நாலே வார்த்தையில் அவங்க பொருள் சொல்லிடுவாங்க. இதையே எட்டாம் நிலை படிக்கிற குழந்தைங்க சொல்லும்போது அதுக்கு இன்னும் ஆழமாக பொருள் சொல்கிறாங்க இல்லையா? அந்த மாதிரி பண்ணுறாங்க.
ஆமாம், அதாவது இது வந்து ஒரு குறளுக்கு ஒரு டாலர் அப்படின்னு சொல்லி ஆரம்பித்தோம். ஒரு குறள் சொன்னால் ஒரு டாலர், பத்து குறள் சொன்னால் பத்து டாலர். சின்ன பிள்ளைங்க வந்து மூணு வயசு குழந்தை வந்து ஒரு அஞ்சு குறள் சொன்னிச்சுன்னா அஞ்சு டாலர் கொடுப்போம். அப்போ அது வந்து நிறைய பேரை வந்து ஊக்குவித்து இப்போ இது ஒரு பெரிய இயக்கம் மாதிரி நாங்கள் அதை கொண்டு போய் இப்போ ஆயிரத்தி முந்நூற்றி முப்பது குறளையும் சொன்னவர்கள் கிட்டத்தட்ட எவ்வளோ பேருன்னு கேட்டிங்கன்னா எங்கள் அமைப்பிலேயே பத்து பேர் சொல்லிட்டாங்க.
பயங்கரம்.
அதில் நாங்கள் சில பேருக்கு உதவி செய்து அவர்கள் ஆரம்பித்து கலிஃபோர்னியாவில் ஒரு மூணு நாலு பேர் சொல்லி மொத்தமாக அமெரிக்காவில் கிட்டத்தட்ட இருபது பேருக்கு மேலே ஆயிரத்தி முந்நூற்றி முப்பது குறளையும் சொல்லி பெரிய சாதனை படைத்திருக்கிறார்கள். இந்த ஒரு குறளுக்கு ஒரு டாலர் அப்படின்ற இந்த இயக்கம் இப்போ கடைசியாக துபாயில் ஒரு போன வாரம் வந்து நடத்தியிருக்காங்க.
நம்ம
நாங்கள் எங்களுடைய உதவியோட நாங்கள் எங்களை கோ ஸ்பான்சராக போட்டிருக்காங்க, அசோசியேட்டட் ஸ்பான்சர்னு சொல்லிட்டு. அதனால் உலகளாவிய அளவில் யார் திருக்குறள் போட்டி நடத்தணுன்னாலும் எங்ககிட்ட அதற்கான மென்பொருள் இருக்குது, சாஃப்ட்வேர் இருக்குது. உலகளாவிய அளவில் திருக்குறளை எடுத்துகிட்டு போகிறதோடு இல்லாமல் மற்ற இனத்தவரும் மற்ற மொழி பேசுபவர்களும் திருக்குறளை கற்றுக்கொள்ள வேண்டும். எங்கே எப்போ எந்த உதாரணம் சொல்கிறதுனாலும் திருக்குறளை உதாரணம் காட்ட வேண்டும் அப்படிங்கிற அளவில் திருக்குறளை நாங்கள் வந்து பரப்பிக்கிட்டு இருக்கோம். நிறைய புத்தகங்கள் நிறைய எல்லாருக்குமே வந்து எங்களுடைய மகன் திருமணத்தில் ஒரு ஆயிரம் புத்தகம் கொடுத்தோம். அதில் வந்து ஆங்கில உரையோடு இருக்கிறத கொடுத்தோம்.
உரையோட
இந்த மாதிரி நம்ம நிறைய பண்ணிக்கிட்டு இருக்கோம். திருக்குறள் சம்மந்தமாக நம்ம நீங்கள் ஏதாவது இப்போ செய்யணும்னு நினச்சிங்கன்னா அது வந்து நீங்கள் சர்வீஸ் பண்ணுற மாதிரி இருக்கும். ஆனால் உங்களுக்கே அது பெரிய அடையாளமாக வரும், உங்களுக்கு பெரிய மனநிறைவை தரும் என்க என்கிறதுல எந்த விதமான சந்தேகமும் இல்லை. நீ என்ன நினைக்கிற?
நிச்சயமாக கனடாவில், துபாயில், சென்னையில் கூட ஒரு பள்ளியில் கேட்டிருக்காங்க, நீங்கள் ஒரு சாஃப்ட்வேர் வச்சுருக்கீங்களாமே எப்படி அப்படின்ட்டு. அதாவது திருக்குறள் போட்டி நடத்துறது எவ்வளவு சுலபமாக்கி கொடுக்க முடியுமோ அந்த மாதிரி சுலபமாக்கி கொடுக்குறோம். சரி, தி போட்டி நடத்துகிறீங்களே அப்போ ரொம்ப கடுமையாக இருக்குமான? கிடையாது. நம்மளோட போட்டியில் நம்ம என்ன சொல்கிறோம், எல்லாருமே வெற்றியாளர்கள். நம்மளால் உட்காந்து ஆயிரத்தி முந்நூற்றி முப்பது திருக்குறள் படித்து மனனம் பண்ணி பொருளோடு சொல்ல முடியுமா? ஆனால் குழந்தைங்க சொல்கிறாங்களே, அப்போ அவங்க எல்லாரையும் வெற்றியாளர் ஆக்கணுங்கிறது தான் நம்மளுடைய குறிக்கோள். அது வந்து நம்ம ஈஸியாக பண்ணி கொடுக்குறோம். இப்போ வந்து ஒரு நடுவரை நம்ம கூப்பிட்றோம், போட்டி நடுவராக வாங்க அப்படின்னா அவங்க சொல்லுவாங்க, ஐயோ எனக்கு தெரியாதுங்க, ஐம்பது திருக்குறள் தானே தெரியும் எனக்கு அப்படின்னு சொல்லுவாங்க. அது தெரியவே வேண்டாம். இந்த மென்பொருளில் நாங்கள் வந்து அது எல்லாமே ஒரு சிஸ்டம் மாதிரி பண்ணி வச்சுருக்கோம், ஒரு சாஃப்ட்வேர் வச்சுருக்கோம். அதை நீங்கள் ஃபாலோ பண்ணுங்கள். அந்த பிரிண்ட் அவுட்டில் அழகாக அதை ஃபா அந்த குழந்தை எந்தெந்த குறள் படிச்சிருக்காங்களோ, முதல் குறள் படிச்சிருப்பாங்க, பதினைந்தாவது குறள் படிச்சிருப்பாங்க, நூற்றி எட்டாவது படிச்சிருப்பாங்க, அடுத்து ஆறாவது படிச்சிருப்பாங்க. அவங்க எந்த வரிசையில் படித்தாங்களோ அந்த வரிசையில் அவங்க பிரிண்ட் அவுட் எடுத்துகிட்டு வர முடியும். அதை நீங்கள் செக் மார்க் பண்ணுங்கள். அதுக்கப்புறம் எங்களுக்கு ஒரு டீம் இருக்குது. எங்களுடைய தன்னார்வலர்கள் தான் வந்து ரொம்ப என்ன சொல்லணும், ரொம்ப ப்ரொஃபஷ்னலாக பண்ணுவாங்க. அவங்க கிரேடிங்கும் சரி, ஜட்ஜிங்கும் சரி, எல்லாமே ரொம்ப ப்ரொஃபஷ்னலாக பண்ணுவாங்க. அன்னைக்கே நம்ம எப்படி வந்து உடனே திருக்குறளுக்கு பரிசு கொடுக்குறோம், அன்னைக்கே பரிசு கொடுத்துருவோம். காலையில் ஒப்புவித்தல் இருக்கும், திருக்குறள் ஒப்புவித்தல் இருக்கும். மாலையில் அவங்க அதுக்குள்ளே எல்லாத்தையும் ஜட்ஜ் பண்ணதை ஜ பேக்கெட்டை பூரா ஸ்கோர் பண்ணி காசோலை எழுதி சாயங்காலம் பிள்ளைங்களை வர வச்சு நாலு மணிக்கு அவங்களுக்கு செக்கு நம்ம கொடுத்துருவோம். அதனால் குழந்தைங்க வந்து ரொம்ப ஆர்வமாக படிக்கிறாங்க. இப்போ தமிழை நாம் அடுத்த தலைமுறைக்கு எடுத்துகிட்டு போகலான்னா தமிழ் பள்ளி நடத்தினா மட்டும் பத்தாதுங்கிறத நாங்கள் உணர்ந்தோம்.
இதில்
ஏன்னா படிச்சுட்டு அவங்க போயிடுவாங்க இல்லையா? ஸோ எப்படி எடுத்துகிட்டு போகலான்ற ஒரு ஐடியாவில் தான் இந்த திருக்குறள் ஆரம்பித்தோம். அதை பற்றி நீங்கள் சொல்லுங்கள்.
இப்போ இந்த திருக்குறளில் வந்து நம்ம வந்து போட்டின்னு சொன்னதுக்கப்புறம் ஒரு குறளுக்கு ஒரு டாலர்னு சொன்னதுக்கப்புறம் சிலபஸில் வந்து மூணாவதுக்கு மூணு குறள் படிக்கிறதுக்கே கஷ்டப்பட்டவங்கெல்லாம் முப்பது குறள் நூறு குறள்லாம் சொல்ல ஆரம்பிச்சிட்டாங்க இல்லைங்களா? இதில் பலவிதமான விஷயங்களை நம்ம பார்க்குறோம். ஒரு நூறு குறள் சொல்லிக் கொடுக்கணும் அப்படின்னு சொல்லி சொன்னால் பெற்றோர்கள் முதல்ல அந்த நூறு குறளை படிக்கிறாங்க. திருப்பி திருப்பி இருபது தடவை ஐம்பது தடவை சொல்லிக் கொடுக்குறாங்க. அந்த குடும்பம் நல்லா இருக்குது. அந்த குழந்தைகளுக்கு நல்ல அறிவை சொல்லிக் கொடுக்கறதுக்கு ஒரு ஒரு வாய்ப்பு அமையுது.
வாய்ப்பு இருக்கு.
அந்த குழந்தையே பெற்றோரை திருத்துது. என்னப்பா நீ தான் எனக்கு இப்படி சொல்லிக் கொடுத்த, நீனே இப்படி பண்ணுறியே அப்படின்னு கேட்குது. அதிலேருந்து உச்சரிப்பு ரொம்ப பிரமாதமாக வருது. உச்சரிப்பு தமிழினுடைய ஆழம் அந்த குழந்தைகளுக்கு புரியுது. அதனால் அந்த சமுதாயமே ரொம்ப சிறப்பாக செயல்படுறதுக்கான ஒரு வாய்ப்பு அந்த திருக்குறள்னால் வருது. அப்படிங்கிறதுனால இதை ஒரு பெரிய இயக்கமாக எடுத்துகிட்டு போகிறோம். அது வந்து எல்லோருக்குமே மனநிறைவு. அந்த ஜட்ஜஸ்ன்னு சொல்கிறோம் இல்லையா, நடுவர்கள் வந்து உட்கார்றாங்க. அந்த குழந்தைகள் சொல்கிறத கேட்டதுக்கப்புறம் அப்படியே அவங்க மனசெல்லாம் குளிர்ந்து போயிடுது, பூரிப்பாயிடுது.
பூரிப்பு.
திருப்பி திருப்பி பண்ணணும் அப்படின்றது வருது. அதனால் நிச்சயமாக நம்ம எல்லாரும் அதை செய்யணும். அது தமிழ் பள்ளிக்கு வந்து எங்கள் தமிழ் பள்ளியில் படிக்கிறவங்க எல்லாரும் சிறப்பாக இருக்காங்க அப்படின்னா இந்த திருக்குறளும் ஒரு காரணம். அதோடு இல்லாமல் இந்த சிக்ஸ்த் வீக் ப்ரெசன்டேஷன் ஒன்று வச்சுருக்கோம் அந்த எங்களுடைய பள்ளியில். ஆறு வாரம், ஆறாவது வாரம் வந்து அஞ்சு வாரத்தில் படித்த ஒரு பாடலையோ ஒரு கதையையோ அந்த மாணவன் வந்து ஒரு மைக்கில் வந்து சொல்லணும். வருஷத்தில் ஒரு தடவை சொன்னால் போதும் வச்சுக்கோங்களேன். இப்போ இருபது குழந்தைகள் இருக்காங்கன்னா முதல் ஆறு வாரத்தில் ஒரு ஆறு குழந்தைகள் சொல்லுவாங்க, அல்லது அஞ்சு குழந்தைகள் சொல்லுவாங்க. அவங்க பாடணும், இல்லைன்னா அந்த கதையை சொல்லணும். இதை வந்து அந்த பப்ளிக் ஸ்பீக்கிங் ஸ்கில்ஸோடு இல்லாமல் பேச்சு திறன் வள வளர்கிறதுக்கும் இதை வந்து ஒரு கம்பல்சரி ஆக்கிட்டோம். இந்த மாதிரி பல விஷயங்களை நம்ம அந்த வருஷ கடைசியில் ஒரு ட்ராமா ட்ராமா போட்டு நம்மளுடைய கல்ச்சர், நம்மளுடைய பாரம்பரியம் அது எல்லாத்தையுமே உள்ளே கொண்டு வந்துடுறோம். இருக்கிற கதைகள் எல்லாத்துலேயுமே நம்மளுடைய ஹிஸ்ட்ரி, நம்மளுடைய சமுதாயம், நம்மளுடைய தமிழ் தமிழர்களுடைய பண்பாடு எல்லாத்தையுமே அவர்களுக்கு கொண்டு வந்துடும். வெறும் தமிழை மட்டும் மொழியை மட்டும் படித்து எக்ஸாம் எழுதி மார்க்கை மட்டும் வாங்கிட்டு போகிற மாதிரி இல்லை அந்த எங்களுடைய கரிக்குலம் இல்லையா?
ஆமாம், அந்த சிக்ஸ்த் வீக் ப்ரெசன்டேஷன் என்ன எப்படி உதவுது குழந்தைங்களுக்குன்னா, இப்போ பொதுவாக தமிழ் பள்ளியில் படிக்கும்போது படிக்கிறாங்க, அவங்க சொன்ன மாதிரி எக்ஸாம் எழுதிட்டு போயிடுறாங்க. ஆனால் இந்த நூறு பேருக்கு முன்னாடி வந்து அவங்க அந்த கதையையோ பாட்டையோ சொல்லணும். அப்போ என்ன ஆகுது, கோர்வையாக பத்து வரிகள் அவங்க தமிழில் பேசுகிற மாதிரி வருது. இது மறைமுகமாக பேச்சுக்கான பயிற்சி அவங்களுக்கு. அதை வந்து நீங்கள் பேசுங்க பேசுங்க வீட்டில் தமிழ் பேசுங்கன்னு சொன்னால் வராது. இது ரொம்பவே நமக்கு அயலகத்தில் இருக்கவங்க நம்மளுக்கு எல்லாருக்கும் இது ரொம்ப முக்கியமான விஷயம். வீட்டில் தமிழ் பேசுங்க தமிழ் வந்துரும்னு சொல்கிறோம். அது நம்மளறியாமல் நம்ம எந்த நாட்டில் இருக்கோமோ அந்த மொழியை பேசுகிற மாதிரி வந்துடுது. யூஎஸ்ல இருந்தால் நம்ம இங்கிலீஷில் தானே பேசுகிறோம், டக்குன்னு அதுதான் நம்மளுக்கு வருது. ஆனால் இந்த கதையெல்லாம் சொல்லும் பழக்கம் வந்தோடனே அவங்கள அறியாமல் அந்த குழந்தைங்க சொல்கிறாங்க, ஓ என்னால் பத்து வரையும் தொடர்ச்சியாக செய்ய சொல்ல முடியும் அப்படின்னு. அப்போ அதை ஊரில் ஃபோன் பண்ணி தாத்தாட்ட பாட்டிட்ட எல்லார்ட்டையும் சொல்லி காமிக்கும் போது என்ன ஆகுது, அவங்களுக்கு கான்ஃபிடென்ஸ் வந்து ஜாஸ்தி ஆகுது. ஸோ ஓகே, நம்மளாலையும் தொடர்ந்து பேச முடியும். நம்ம தமிழ் பள்ளியில் நம்ம வந்து இயல், இசை, நாடகம் மூணுக்குமே வந்து ஈக்குவலாக கொடுத்துருக்கோம். இப்போ இயல் இசை இசை வந்து நாங்கள் அழ வள்ளியப்பா வழியில் வந்தவங்கள அவங்க அவங்கள பற்றி சொ திரு செல்ல கணபதி ஐயா அவங்க வந்து சாகித்ய அகாடமி விருது வாங்கியிருக்காங்க.
ஆமாம், செல்லகணபதி
அவங்களுடைய பாடல்கள், குழந்தை பாடல்களை எடுத்து அது ஆக்சுவலாக வந்து சங்கர் கணேஷ் இசையோடை அந்த பாடல்களை எடுத்து அதை தான் குழந்தைங்களுக்கு நாங்கள் சொல்லித்தரோம்.
சங்கர் கணேஷ் இசையோட குழந்தை பாட்டு
பள்ளி ஆரம்பிச்சுலேருந்து ரெண்டாயிரத்தி ஒன்றுலேருந்து அந்த பாடல்கள் தான் நம்ம சொல்லித்தரோம். அப்புறம் பெரிய பெரிய குழந்தைகள் ஆனோன்னா பாரதியார் பாடல்கள்லாம் ஏழு எட்டு நிலைக்கு சொல்கிறாங்க. அந்த பாடல் இசையோட இப்போ பார்த்தீங்கன்னா ஒரு பாட்டை பாட சொன்னால் குழந்தைங்க வந்து யோசிப்பாங்க, நான் சரியாக பாடுறேனா இல்லையான்ட்டு யோசிப்பாங்க. இப்போ இதே ஒரு சினிமா பாட்டை பாட சொல்லுங்கள் ஒரு குழந்தைய, அது அர்த்தம் புரியுதோ புரியலையோ அவங்களுக்கு அது கவலையே இல்லை, அவங்க பாட்டு பாடுவாங்க அந்த பாட்டை. ஏன்னா அந்த இசையினால் அவங்கள அதை பாட வைக்கிது. அதனால இந்த இசையோட கூடிய பாடல் குழந்தை பாடல்களை கொடுக்கும்போது குழந்தைங்க பாடிடுறாங்க. அப்போ நிறைய புது வார்த்தைகள் கற்றுக்குறாங்க. இப்போ இந்த தமிழ் சொல்லி கொடுக்குறது வந்து டைரெக்டாக பாடம் மூலம் மட்டும் இல்லாமல் மறைமுகமாக வெவ்வேறு விதங்களில் பாடல் மூலம், கதைகள் மூலம் ஸ்கூலில் பண்ணுறோம், நாடகம் அது மூலம் பண்ணுறோம், இந்த சிக்ஸ் வீக் ப்ரெசன்டேஷன் அந்த மாதிரி.
ரீடிங் ரீடிங்.
வேண்டுதல் வேண்டாமை மிலானடி சேர்ந்தார்க்கு யாண்டும் உடம்பே இல்லை. இருள் சேர் இருமை சேரா இறைமை பொருள் சேர் புகழ் புரிந்தார் மாட்டு. பொறிவாயில் ஐந்தவித்தார் பொய்நீர் உடுத்து நெறிகண்டார் மூன்று வாழ்வர்.
தமிழ் பாலம் என்பது ஒரு மிகச்சிறந்த பாலமாக இது வழங்குகிறது என்றால் நமக்கு மிகவும் மகிழ்ச்சியாக இருக்கிறது. நேயர்களே, உங்களுடைய கருத்துக்களை, உங்கள் நாட்டில் நடைபெறுகின்ற நிகழ்ச்சிகள், அளப்பரிய சாதனைகள் அவற்றை எழுதுங்கள். உங்களுக்காக இதோ திரையிலே மின்னஞ்சல் வழங்கப்பட்டுள்ளது. எமது நிலையத்திற்கு எழுதுங்கள். டிடி தமிழின் தமிழ் பாலம் நிகழ்ச்சியில் இணைந்ததற்காக நன்றி. வணக்கம்.